என்ன தூதான் என்ன யமதாருமே ராஜான் என்ன காதன் என்ன தூதான் என்ன யமதாருமே ராஜான் என்ன எருமக்கட காது கொண்டு அம்மம்மா என்ன யமலோக வருகிறாரா அம்மம்மா.
கதானன தோதனே யமதருமே ராஜானே கதானன தூதனே யமதருமே ராஜானே எருமைக்கர மேலே ஏறி அம்மா அம்மா அலங்கே வராங்க மூவர்களே அம்மா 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 வராங்க மூவர்களே அம்மா அம்மா ஆ.
பூலோகம் விட்டு விட்டு புறப்பட்டாரா தூதர்களா? பூலோகம் விட்டு விட்டு புறப்பட்டாரா தூதர்களா? தெய்வலோகம் எங்கே என்ன அம்மம்மா கண்ண தேடி மிக வந்து அம்மம்மா.
பூலோக விட்டல்லவோம் பிறப்பாட்டார் மூவர்களே பூலோக விட்டல்லவோம் பிறப்பேட்டார் மூவர்களே தெய்வலகம் தேடி எல்லாம் அம்மா அம்மா அரங்கே வராங்க மூவர்களே அம்மா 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 வரார மூவர்களே அம்மா அம்மா ஆ.
தூதமார்கள் வந்து பரமசிவனை
அண்ணா சிவபெருமானத்துல போய் சொன்னா நம்புவாரா நம்ப மாட்டாரா?
நாம் என்னன்றா சொல்றது?
நம்மளுக்கு வேலையே உயிர் எடுக்கிறதா வேலை.
ஆமா, நாம் எத்தனை உயிர் எடுத்தோம் ஊருக்களை?
கொஞ்சம் இன்னைக்கா நேத்தா நாற்பது வருஷமா எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க நீ.
ம் வெகு குடும்பம் முடிஞ்சு போச்சு.
ஏடா நான் உன்னை என்ன போய் சொல்றது சிவபெருமாள் கிட்ட?
ஓ சுவாமி அரசே,
கும்பிட்றவங்க
வாருங்கள் தூதமார்களை.
அரசே, தாங்கள் சொல்லிய பிரகாரம் பூலோகம் முனிவல நாட்டுக்கு போயிருந்தோம்.
ஆ ஆ ஆ
குருடையா சுவாமி தாமர கமல்சியின் உயிரானதை எங்களுக்கு முன்னையோ யாரோ எடுத்து விட்டார்
ஆ
எடுத்துட்டு போயிட்டாரு.
சுவாமி.
என்ன?
ஐயோ சாமி.
ஏய்,
இல்லைங்க, எங்க அண்ணன் எங்க அண்ணன் வீசினானுங்க, கைத்தை வீசினா கட்டை மட்டும் உருண்டுக்கிட்டு கிடக்குது.
இதுவரைக்கும் தானே என்னுடைய வாச கைத்துக்கு யாருமே தப்பிச்சது கிடையாது சிவபெருமானே.
ஆ
இன்னை தினத்திலே தானே எனது வாச கைத்துக்கு முன்னையே யாரோ உயிரை எடுத்து விட்டார் சுவாமி.
ஆமாங்க அரசே, யாருன்னு தெரியலைங்க, நாங்க வந்துட்டோம்
பரவாயில்லை,
சாமி.
தேவை
எங்க மாப்பிள்ளை மாயக்கண்ணன் கொண்டாந்து கொடுத்து விட்டாங்க.
அப்படிங்களா?
அரசே,
ஆ
இந்த
எங்களுக்கு தானே உயிர் எடுக்கும் வேலையே எங்களுக்கு.
ஆ
உங்கள் மைத்துனர் எப்படி எடுக்கலாம்?
ஆனால் நீங்கள் போனா பல சித்திரவதைகளை செய்து விடுவீர்கள், அடியாத சாக்கரைகள் செய்து விடுவீர்கள் என்பதால் அவர்கள் உயிர் எடுத்து வந்தாங்க.
சரி, ஆஹா,
போங்க, நீங்க போய் உங்க வேலை பாருங்க.
ஆகட்டுங்கள் சுவாமி.
வா.
எப்படி என்று தெய்வலோகத்தில் இருக்க வளநாட்டு சீமைதானே அங்க கங்கு வேளுக்கு தன்னா கதிரவான
ஆ ஆமா,
தாங்களும் போ
இந்திராதேவி மகன் இறையவன் போய் மறைய சுந்திராதேவி மகன் சூரியன் கிளம்பும் போது வெடியாதைக்கு முதலே அந்த காராம்பர பெண் சோழந்தொட்டியுடைய மனைவி அரவணைக்கு முன்னால வாசப்பளவெல்லாம் கூட்டிட்டு
ஆமா. கிளம்பும் போது மனைவி
ஆ
இருந்தாங்க.
ஆமா.
சாதிமார்கள் வந்து பார்த்தாங்க, வீகம் தாளிட்டு கிடந்தது.
ஆமா.
சரி.
காட்டு பண்ணாடியாகப்படவர்கள் தோட்டத்தில் பாலாகப்பட கறந்து பால் கொண்டு வருகிறார்கள்.
ஆமா. கறந்து ஆமா.
வீக அன்னாடு வெளியில வந்து வெத்தலவாக்கு கொட்டிட்டு அதை அப்படி கூட்டுங்க இப்படி கூட்டுங்க புத்தி மேலே சொல்லுவாங்க.
சரி. ம்.
இன்னைக்கு ஏன்னா வீகங்கள் நீக்கவில்லை என்று எதிர்பார்த்திருக்கு.
ஆமா. சரி. ஆமா.
பட்டூர் கோட்டை வடப்பூர் மண்டகன் தனியறக்கும் ஆளி தங்கை வருவதா பத்னியாக பிரதானை தூங்கும் அந்த வேளாயிலே தங்கம் வருவதந்துயகேரா
அடடா கண்டேலும்
அவகாரும் அந்த வேளாயிலே ஆகாதோ.
கனவி கண்டு
அடியே சேடிகளா, அடியே தாதிகளா,
அம்மணி என்னங்கம்மணி?
என்னங்களம்மா
அடியே நீங்க அடிகிறாதுரியத்தாகும்
அம்மணி தங்கமே,
செடிகளா கொஞ்ச நேரம் நீங்க அசையாத நிறுத்துங்கடி, அசையாத நிறுத்துங்கடி.
அடியே ஆசையாமே நிறுத்துங்கடி,
அம்மணி
செடிகளா ஆசையாமே நிறுத்துங்கடி.
செடிகளா நீங்க ஓடுகிற ஊஞ்சலாத்தாகும்.
அம்மணி
அம்மணி
செடிகளா கொஞ்ச நேரம் வயாத நிறுத்துங்கடி, ஓ வயாத நிறுத்துங்கடி.
செடிகளா
கோவையாம நிறுத்துங்கடி, ஒரு நேரம் வயாம நிறுத்துங்கடி.
அம்மா அம்மா தங்கமே, அனுதினம் தானே அன்னாரும் தூரியைத்தான் ஆட்டு ஆட்டின்னு சொல்லுவீர்களே.
செடிகளா,
இன்றைய தினத்தே ஆடுகிறது உரிய ஆடாமலும் ஓடுகிறது உரிய ஓடாமலும் தானே நிறுத்த சொன்ன காரணம் என்னங்கள் அம்மா?
அடியே சேடிகளா, இந்த பொன்னி வளநாட்டிலேயே பின்னால வர ஆபத்தை முன்னால சொப்பனம் கண்டு சொல்லக்கூடிய தங்காய் அல்லவா, ஆழ்த்தேண்டா பத்தினி அல்லவா?
தங்கமே. அடடா. ஆமா ஆமா.
அடியே சேடிகளா,
ஆ
அம்மணி
நம்ம நாட்டுக்கு என்ன ஆபத்து வந்தாலும் எனக்கு முன்னையே தெரியுமாடி.
அது
அப்படிங்களா?
நம்ம அரமண மாளிகையானதானே.
ஆ
அடியே நம்ம அச்சமில்லா நாட்டுக்கெல்லாம்,
நாட்டுக்கெல்லாம்
நாட்டுக்கெல்லாம் கண்ணே நாட்டுக்கெல்லாம்
அடியே நாட்டுக்கெல்லாம் அச்சம் மாறு போலையடிய போலையடிய
அடிய அச்சம் எல்லாம் நாட்டுக்கு
நாட்டுக்கு
அம்மா நாட்டுக்கு
அடியே செடியாளா,
இங்க அச்சம் வந்து நேருமாடி நேருமாடி
அடியா தேங்கில்லா நாட்டுக்கெல்லாம், அடியே நாட்டுக்கெல்லாம் இன்னைக்கு தேங்குவாரே போலையடிய அடிய போலையடிய
நாட்டுக்கெல்லாம் அடியே செடிகளா நம்ம தீங்கு எல்லாம் நாட்டுக்கு
செடிகளா
அடியே நாட்டுக்கு இன்னைக்கு தீங்கு வந்து நேரும் அடி நேரும் அடி.
அதிகளா. அடியே செடிகளா,
என்னங்க மணி
ஏனுங்க அம்மணி?
நம்ம அச்சம் எல்லா நாட்டுக்கெல்லாம் இன்னைக்கு அச்சம் வரும் போல எல்லாம் தீங்கில்லா நாட்டுக்கு தீங்கு வரே.
அடடா,
மேலே
கனவு கண்டே
நானு ஆகாத கனவு
தங்கமே.
நான் அல்லூரில் நான் அருங்கிளியும் கண்ட நாடி அருங்கிளியும் கண்ட நாடி.
அடியே அருங்கிளி எங்கண்ட அடியா செடிகளாக அருங்கிளி எங்கண்ட அடியா.
கனவு கண்டேன் கனவு கண்டேன் சொல்லிட்டு இருந்தா என்ன வர கண்டாங்க? யாருக்கு ஆபத்து வர கண்டீர்களா?
அடியே என் தாய் தந்தை இருபாதி பேர்களும் தானே அரமண மாளியிலே அடியே நானே விண்ணம் இல்லாம விண்ணம் இல்லா நாட்டு கல்லாவோ நாட்டு கல்லாவோ.
ஆமா நாட்டுக்கெல்லாம் நாட்டுக்கெல்லாம்
அடியே விண்ணம் மாறோ விண்ணம் மர கண்டேன் அடி கண்டேன் அடி.
அடியே நம்மளுக்கு விண்ணம் இல்ல விண்ணம் இல்ல நாட்டுக்கு நாட்டுக்கு
ஆமா நாட்டுக்கு நாட்டுக்கு.
நாங்க விண்ணம் மரம் விண்ணம் பார கண்டனடி கண்டனடி.
அடியே சாயங்காலம் சாயங்காலம் கண்டோகணா கண்டோகணா
ஆமா கண்டகன கண்டகன
செடிகளா. அடியே தாயாருக்கு தாயாருக்கு அகதடி அகதடி.
அடியே சாயங்காலம் சாயங்காலம் கண்டகன கண்டகன
ஆமா கண்டோகணா கண்டோகணா.
என்னுடைய தாயாருக்கு தாயாருக்கும் ஆகாதடி ஆகாதடி.
சுவாமிகளை, இந்த கட்டத்தை தோட நிறுத்துறமங்க.
ஆமாம்
அடுத்த கட்டம் நாளை தரம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆமாம்.
வாழிய வாழிய வாழியவே சிவா, வாழிய வாழிய
வாழியா வாழியவே சிவா
வான்புகழ் கொண்டாடமே வாழியவே.
வாழிய வாழியவே சிவா வாழிய வாழிய
வாழியவே சிவா
வன்புகள் கொண்டவரே வாழியவே.
வாழ்க வாழ்கவே வாழ்கவே சிவா
வாழ்க வாழ்கவே வாழ்கவே சிவா.
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி.
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி.
வாழ்கவே.
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி. வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி. வாழ்கவே.
ஜெயமங்கள ஜெயமங்களம் சுபமங்களம்.
மங்கள ஜெயமங்கள ஜெயமங்கள சுபமங்கள.
வாழிய வாழிய
வாழியவே வாழிய வாழிய வாழியவே வாழிய வாழிய வாழியவே.